அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காளீஸ்வரதமிழரசு. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கல்லையில் நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். வாகை மழலையர் மன்றத்தின் நவத்தமிழ் நவராத்திரி நிகழ்வில் நான் பங்கேற்க உள்ளேன். இந்த வாய்ப்பினை வழங்கிய வாகை தமிழ்ச்சங்கத்திற்கு என் மனமார்ந்த வணக்கங்கள்.
நம் செவிகளுக்கு ஏறாத பல உண்மை கதைகள் தமிழில் உண்டு. அதில் சிலம்பமும் அடங்கும். காலமே அறியாத காலத்தில் தோன்றியது தமிழனின் வீரம் சிலம்பம். பல கோடி ஆண்டுகளுக்கு முன் முருகன் கையில் இருந்தது வேலல்ல கோல் என கூறப்படுகிறது. தமிழனின் போராயுதம் சிலம்பம்தான். காலம் அதை பல திசைகளுக்கு கடத்தி ஒவ்வொரு திசையிலும் ஒவ்வொரு முறை கற்பிக்கப்பட்டது. சிலம்பத்தை வைத்து யுத்தம் நடந்த காலம் கடந்து இன்று சிலம்பத்திற்காக யுத்தம் நடக்கிறது. இந்த கலை அழியப் போவதில்லை. அதற்கு இப்பாடலும் ஓர் அடையாளம்.
சிலம்பம் எடுத்து வாரோம் தமிழனோட வீரம், வெட்டும் கத்தி போல வெறிய கிளம்பி வாரோம். சிலம்பம் எடுத்து வாரோம் தமிழனோட வீரம், வெட்டும் கத்தி போல வெறிய கிளம்பி வாரோம். அடிச்சு நொறுக்கு அடிச்சு நொறுக்கு அனல் பறக்கும், எதுக்கும் கூட்டம் ஒதுங்கி நிற்கும். படையே வந்தாலும் பயமே கிடையாது. சிலம்பம் ஒன்ன நம்பி சீரும் சிங்கம் நாங்க. சிலம்பம் எடுத்து வாரோம் தமிழனோட வீரம், வெட்டும் கத்தி போல வெறிய கிளம்பி வாரோம். பெண்ணுக்கும் போர்க்கலை கற்பித்தோம் ஊருல, எவரென்றும் பயமில்ல தீராதோ தமிழ் பிள்ளை. தௌலத்து கண்ணால முன்னேறி வருவாடா தமிழச்சி, சிலம்பாட்டம் விண்ண பொழக்கும் கண்ணாடா. எதுக்கும் அஞ்சாம எவனையும் கெஞ்சாம நெஞ்ச நிமித்திதான் நடைய போடுடா, வெற்றி உனக்குதான் வெளிச்சம் ஆகுண்டா. சிலம்பம் எடுத்து வாரோம் தமிழனோட வீரம், வெட்டும் கத்தி போல வெறிய கிளம்பி வாரோம்.
கம்பெடுத்து கதை சொல்லுவோம் கண்ணு கலங்கும் எங்க வீரம். கம்பெடுத்து கதை சொல்லுவோம் கண்ணு கலங்கும் எங்க வீரம். கம்போட வகையெல்லாம் காணாம போயாச்சு, பெரும்புதான் சிலம்பு மனம் நம்புற நாளாச்சு. நாங்கம்பு கருவாய் கம்பு வலம்புரி கம்பு காயக்கம்பு எல்லாமே எங்கடா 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 மிச்சதடா ஊரு சிலம்பம் எடுத்தடா பரம்பரை பழக்கம் மறப்பதில்லடா. மிச்சதடா ஊரு சிலம்பம் எடுத்தடா பரம்பரை பழக்கம் மறப்பதில்லடா. முன் தலையடி பின் தலையடி முன்னறுப்பு மலார் சுத்து பின்னறுப்பு கிறுக்கி பத்து குருவணக்கம் அடிவரிச புழுதி கிளம்பும் படை வீச்சு செஞ்சுருட்டி உருட்டலு உடா கட்டு உருவலு ரெட்ட சிலம்பம் மான் கொம்பு சூழ்வால் சுருட்டல் மான் கொம்பு குத்தலு தொடுபுலி வேல் கொம்பு கூர்வால் குத்துமுனை இன்னும் சொல்ல பொருள்வினை.
அகத்தியனின் கையிலே அடிப்படதா சிலம்பமே, அறுபத்தி நாலு கலையிலும் மூத்த கலை எங்க சிலம்பம் தானே. கத்தாத காத்தையும் சத்தம் போட வைக்கிறோம், மண்ணோட புழுதியையும் பிசுறாம பிரிக்கிறோம். சுத்த விட்டு பாரு நாங்க தமிழனோட பேரு. முன்னால என்னன்னு சொன்னாலும் புரியாது, பின்னால என்னன்னு சொல்லவே முடியாது. இன்னைக்கும் என் சிலம்பம் எவனுக்கும் அடங்காது. படை இன்னைக்கும் என் சிலம்பம் எவனுக்கும் அடங்காது. சிலம்பம் எடுத்து வாரோம் தமிழனோட வீரம், வெட்டும் கத்தி போல பெரிய கிளம்பி வாரோம். சிலம்பம் எடுத்து வாரோம் தமிழனோட வீரம், வெட்டும் கத்தி போல பெரிய கிளம்பி வாரோம்.
எக்கலை.
வாகை மழலையர் மன்றத்தின் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள்.